நான் தான் ஏற்கனவே சொல்கிறேன்னே, இந்த சினிமான்ற கிரவுண்டில் அவுட் அச்சார்னா சிக்ஸ் லைனுக்கு தாண்டி தான் போவோம். அந்த மாதிரி எல்லா தரப்புலையும் இறங்கி நடிக்கிறாரு, எல்லா ஸ்டேட்லேயும் நடிக்கிறாரு. ஹாலிவுட் ரேஞ்சுக்கு பண்ணுற ஆஸ்கர் அவர் வாங்க போகிற ஒரு நடிகரை தூக்கின்னு வந்து ஆந்திராக்காரனுக்கு கொடுத்துட்டு ஒரு இடத்துல விசில் அடிக்க வேண்டிய இடமே இல்லை, கைத்தட்ட வேண்டிய இடமே இல்லை, மாசீன்ஸ் இல்லை, ஒன்றுமே இல்லை, தலை வலிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த டேரக்டர் வேறு பெருமையாக வந்து பேசணுங்கிறான். ஏற்கனவே பிரின்ஸுன்னு ஒரு படம் ஏற்றி சிவகார்த்திகேயனை காலி பண்ணி விட்டது இல்லாமல் இப்போ தனுஷ் அண்ணனை கூட்டின்னு போயின்னா பறி கொடுக்குறீங்களா? படம் எப்படி எடுக்கணும்னு தனுஷ் அண்ணங்கிட்டே கேளுங்க, சொல்லுவார். நீங்கள் என்ன ஒரு சீனு கூட மாசீனு வைக்கல, கதையில் தப்பிச்சு போகிறாரு, திருப்பி அங்கேயே தப்பிச்சு வராரு, போகிறாரு வராரு, ஸ்க்ரீன் பிளே லேக் அடிச்சு விட்றீங்க. அதாவது எல்லா படமும் ஹிட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. தனுஷ் அண்ணா நல்ல நடிகர்னு எல்லாருக்குமே தெரியும், நல்லாவே படம் பண்ணியிருக்கிறாரு. பட்டு டேரக்டரு ஸ்க்ரீன் பிளே சரி கிடையாது. அது ஒரு ஆடியன்ஸான்றதோட ஒரு ரசிகர், தனுஷ் ரசிகராக எனக்கு இந்த படம் பிடிக்கல.
இன்டர்வல்ல அவர் ரசிகரை பார்த்து கண் கலங்கி இருந்தாரு, அதை பத்தி தனுஷ் சார்.
யார் கண்கலங்கி இருக்கிறாரா? நாங்களும் தான் அவரை பார்த்து கண்கலங்குறோம், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. பா இது தனுஷ் அண்ணன் படம் எப்போ மாதிரி ஓடும். ஆனால் ஆந்திராக்காரன் தனுஷ் அண்ணன் ரசிகர்களுக்கான படமானா கேள்விக்குறியாக ஓடும், அவ்வளோதானே. கண்டி தனுஷ் அண்ணனை நம்மளே போய் உக்காந்தாலும் ஒரு ஒரு சீன் மாஸ்லாம் பண்ணார்னா ஒரு கால் இருக்குது, அதெல்லாம் ஒரு சீன் வைக்கலண்ணா பிச்சைக்கார மாதிரியே இவர். இதெல்லாம் வந்து பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடிக்க வேண்டிய படம்னா. அப்போல்லாம் ஒரு இந்த படம் ஒன்று வந்து பாருங்க, என்னது துபாயில் அந்த மணல்லலாம் போயிட்டு மரியான் படம், அந்த மாதிரி படம் அதே தான். மரியானில் மண்ணில் நடப்பார், இதில் குப்பையில் நடக்கிறாரு.
ராஷ்மிகா காம்பினேஷன் எப்படி இருக்கு?
அந்த பொம்பளையை விடுங்க, நான் வரவன் மைக்கு நீட்டுறவன் ஃபுல்லாக ராஷ்மிகா ராஷ்மிகா சமந்தாவோட அழகான அந்த பொண்ணு. ஆனால் அதையும் குப்பையில் போட்டு பரட்டு பரட்டுன்னு பெரட்டுறாங்க. ஒரு சீனில் நாற்று அடிக்கணும், அதுவே தேம்பி தேம்பி அழுவுது. எல்லாரையும் இந்த நடிகர் இந்த டேரக்டரு எல்லாரையும் பிச்சை எடுக்க விட்டுக்கிறான். ஹீரோ வில்லன் எல்லாரையும் பிச்சை எடுக்க விட்டுறான், எல்லாரையும் குப்பையில் இது பண்ணிக்கிறான். அது படத்தில் பண்ணான்னு நினைக்காதீங்க, நஜ வாழ்க்கையில் பண்ணுன்ட்டு இதெல்லாம் பண்ணிக்கிறான். புரியுதா?
பொலிட்டிக்கல் மெசேஜ் ஏதாவது இருக்கா?
ஆ, பொலிட்டிக்கல் தான் படம் ஃபுல்லாகவே, ஆனால் மெசேஜ் சொல்கிற அளவு இல்லை.
பொலிட்டிக்கல் மெசேஜ் ஏதாவது இருக்கா?
ரைட்.
படம் பேசிக்காக பார்த்தீங்கன்னா மணி லாண்டரிங்லாம் நடக்குதுல்ல, அதுக்குள்ளே வந்து ஒரு பிச்சைக்காரன் மாட்டினா என்ன நடக்கும், அதான் வந்து படத்தோட பேசிக் ஸ்டோரி. படம் உண்மையிலே டேரக்டர் வந்து நல்லாவே ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு, வித்தியாசமாக நிறைய விஷயம் யோசிச்சிருக்காரு. அவர் வந்து உண்மையிலே அவரோட மெனக்கடலை வந்து பாராட்டி தான் ஆகணும். பட் படம் வந்து லென்த்து ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. அந்த த்ரீ ஹவர்ஸ் இருக்கனால அந்த லேக் வந்து தெரியுது, அதை வந்து தவிர்க்க முடியல. ஸ்டார்டிங் ஃபஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது படம் நல்லாவே போயிட்டுருக்கு. பட் இன்டர்வல் கிட்ட வரும்போது நம்மளுக்கு ஒரு லேக் கன்ஃபார்மாக தெரியுது. செகண்ட் ஹாஃபுமே ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய லேக் வந்து நிற்கிது. ஸ்க்ரீன் பிளேயை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங்கில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, அதுக்கப்புறம் படம் போயிட்டுருக்கோன்னு வச்சுங்களேன். அந்த ஓப்பனிங் அதை சொல்லாமல் படத்தை ஆரம்பிச்சுட்டு நடுவில் எங்கேயாவது ஆடியன்ஸ் ரிவீல் பண்ணியிருந்தாங்கன்னா ஆடியன்ஸ் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். அதே மாதிரி கிளைமேக்ஸில் ஒரு பெரிய பணத்தை விஷயம் வச்சு தான் வந்து முடிச்சிருக்காங்க. பட் அதை விட ஒரு பத்து மடங்கு நூறு மடங்கான பண பிரச்சனை வந்து படத்துக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கு. ஸோ அவ்வளோ விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கிளியராக காமிக்காமல் அது கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டதுனால நம்மளுக்கு வந்து ஆடியன்ஸுக்கு வந்து இந்த கிளைமேக்ஸ் மேலே ஒரு பெருசாக ஒரு அபிப்பிராயம் இல்லை, என்னடா இப்படி ஒரு கிளைமேக்ஸுங்கிற மாதிரி ஒரு அந்த ஒரு ஃபீல் தான் இருக்குது படம் முடியும் போது. தனுஷோட ஆக்டிங் உண்மையிலேயே பாராட்டலாம், ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காரு.
ஒரு ஆ
நாகார்ஜுன் அவரோட ஆக்டிங், நாகார்ஜுன்.
ஆ நாகார்ஜுனா வந்து உண்மையிலே செம சூப்பராக நடிச்சிருக்காரு. அவரோட ஆக்டிங், அவர் கேரக்டர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பாசிட்டிவ் ஷேட்ஸ் இருக்குது, நெகட்டிவ் ஷேட்ஸ் இருக்குது, கிரே ஷேட்ஸ் இருக்குது, எல்லாமே வந்து அவர் கலக்கிட்டார். உண்மையிலே ஒரு சீனியர் ஆக்டருங்கிறத வந்து பக்காவாக ப்ரூவ் பண்ணிட்டாரு. அதே மாதிரி அவரை கெட்டப்பெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே அந்த செம்ம கெத்தாக அந்த கேரக்டரை செம்ம சூப்பராக இந்த படத்தில் இருந்துச்சு. ராஷ்மி ஆக்டிங் தான் எனக்கு வந்து கொஞ்சம் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி தோணுச்சு. பட் ராஷ்மிகாவுக்கும் தனுஷ்க்கு இடையிலான சீக்வன்ஸ் வந்து ஆடியன்ஸ் கிட்ட வந்து பெருசாக போர் அடிக்காமல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து படம் போச்சு. படம் வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா அந்த தெலுங்கோட பெருசாக அடிக்கலை. பட் டிஎஸ்பியோட மியூசிக் அங்கங்கே வந்து கொஞ்சம் அந்த மியூசிக்கில் வந்து அந்த தெலுங்கோட லைட்டாக அடிச்சுது. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா அந்த ஆவரேஜாக ஒன் டைம் வாட்சபிள் இந்த படம். ஆனால் படத்தில் லேக் இருக்குது, அது மாதிரி தெரிஞ்சு வந்து படம்
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
படம் ஒரு சிக்ஸ் அவுட் ஆஃப் டென் கொடுக்கலாம்.
படம் எப்படி இருக்கு?
படம் செமையா இருக்கு. எங்க தனுஷ் நடிச்சது.
அதை விட நீங்க தனுஷ் போகும்போது கை கொடுத்தீங்கன்னு ரொம்ப ஹாப்பியா இருந்தீங்க.
ஆமா, ஏன்னா நான் ரொம்ப நாளா இந்த மூவி ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்ப்பேன் எப்பவுமே. பட் ஆனால் என்ன அவரால் பார்க்கவே முடியாது. மேலே போக ரோஹிணி கிட்ட வரைக்கும், ஆனால் என்னால் அவரை மீட் பண்ணவே முடியாது. இன்னைக்கு எப்படியாவது வந்து பார்த்தோன்னுட்டு இங்கேயே நின்றுட்டோம். ஸோ லாஸ்ட் மினிட்ல தான் வந்து நின்னேன். பட் கிட்ட அவரை பார்த்துட்டு அவர் கையை பிடிச்சது எனக்கு ரொம்ப ஹாப்பி. திரும்ப எப்போ சான்ஸ் கிடைக்கும்னு தெரியல. பட் ஆனால் எனக்கு அவரை டேரெக்டாக இன்னும் நேரில் மீட் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்தேன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது இந்த- இது அப்படியே கொஞ்சம் அவருக்கு போச்சுன்னா நல்லாயிருக்கும்.
சரி, நீங்க சொல்லி படம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்க?
யா, படம் ரொம்பவே நல்லா இருந்தது. என் ஃப்ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டா இந்த மூவியை பார்த்துட்டு. ஆக்சுவலி நல்ல கான்செப்ட் தான் இது மூவி. எல்லாருமே ஒரு ஹியூமனாக நம்ம நினைக்கணுன்றது தான் இது மெயின். பணம் பணம் இருந்தால் தான் எல்லாருமே மதிப்பாங்கன்றது இதில் காமிச்சிருக்காங்க.
நாகார்ஜுனா அண்ட் டியோட காம்பினேஷன் சீன்ஸ் வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
நல்லா இருக்கு. ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். பட் தனுஷ் தான் வேற. அஹ் நாகார்ஜுன் சூப்பராக நடிச்சிருக்காரு
ராஷ்மிகாவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்கா படத்துல?
ஓரளவுக்கு. பட் ஓகே, அவங்க கேரக்டருக்கு அவங்க ஓகேவா தான் நடிச்சிருக்காங்க.
சேகர் கம்முலாவோட டைரக்ஷன்னாலே ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். டியோட காம்பினேஷன் அப்படின்றப்ப இன்னும் அது அதிகமா இருக்கு.
இல்லை, எனக்கு டேரக்ஷனும் நான் டீன்ற காம்படிஷனுக்கு மட்டும்தான் நான் வந்தது. ஸோ அதுதான். Okay, thank you.